Equal to minus log H plus அயனி அப்படின்னு போட்டு நம்ம ஏற்கனவே செஞ்ச அதே மெத்தட்லேயே போட்டு என்ன செய்யணும், இந்த கணக்கை வந்து செய்யணுங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருந்து சப்ஸ்டிட் பண்ணி பார்க்கலாமே. மைனஸ் லாகு 10, இந்த இங்கே வந்து இந்த ஹெச் ப்ளஸ் அயனிக்கு பதில் என்ன வரும், 1 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 4ன்னு வரப்போகுது. ஆமாம் தானுங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் லாகை வச்சு என்ன செய்ய போகிறோம், மைனஸை வெளியே எடுத்து லாகை வச்சு பெருக்க போகிறோம். அப்போ லாகு 10 இன்ட்டு 1 ப்ளஸ்ஸு இந்த மேலே இருக்கக்கூடிய மைனஸ் வந்து இங்கே வரும்போது மைனஸ் 4 முன்னால் வந்துடும், ப்ளஸ் லாகு 10 இந்த அடுக்கு இந்த 10ன்றது அப்படியே திரும்ப இங்கே கீழே வந்துடும். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு தெரியும் மைனஸ் வெளியே எடுத்தாச்சு, லாக் 10 பவர் 1ஓட மதிப்பு 0 ப்ளஸ்ஸு இந்த இதை அடித்தோம்னா நம்ம ஆன்சர் என்ன வரும், 1. அப்போ மைனஸ் 4 பெருக்கல் 1. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும், இங்கே மைனஸ் 4 வெளியே வரும், 0 கூட்டினாலும் அதே நம்பர் தான் வரும், வெளியே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ ஆன்சர் என்ன வரும், 4. பிஹெச் ஈக்குவல் டு 4. இதான் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது. புரிஞ்சுங்களா அது? சரி. இப்போ அதிலே இன்னும் ஒரே ஒரு கணக்கு நம்மளுக்கு வந்து என்ன இதில் கொடுத்துருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு எலுமிச்சையோட பிஹெச் மதிப்பு 2. நான் அஞ்சாவது கணக்கு இங்கே எழுதுறேன் பாருங்களேன். எலுமிச்சை பிஹெச் மதிப்பு 2 எனில் அதன் ஹைட்ரஜன் அயனி செறிவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹைட்ரஜன் அயனி செறிவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு எப்பயுமே வந்து ஹைட்ரஜன் அயனி செறிவு கொடுத்து பிஹெச் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இப்போ என்ன சொன்னால் பிஹெச் கொடுத்து ரிவர்ஸில் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும், 0.01 மோலார் அப்படின்றது வரப்போகுது. சரிங்களா? இப்போ இதை எப்படி எழுதணும் அப்படின்னா, இப்போ ஹைட்ரஜன் அயனி சரி தானே கேட்டிருக்காங்க. அப்போ பிஹெச் ஈக்குவல் டு மைனஸ் log 10 plus H plus அயனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, பிஹெச் மதிப்புக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பிஹெச்ன்றது 2 இங்கே வந்து போட்டாச்சு, மைனஸ் லாக் 10 H plus ion அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு ஹைட்ரஜன் அயனி செறிவு தான் வேணும். ஹைட்ரஜன் அயனி செறிவு என்ன செய்து வேணுதான். இப்போ இதை வந்து இந்த பக்கம் நான் கொண்டு வந்தேன் அப்படின்னா இந்த லாகை வந்து லாகு 10 சரி, இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இது வரைக்கும் உங்கள் இதை விட்டுருங்க. இப்போ நான் ஏன்னா இது ஒரு சின்ன இது மாதிரி. இப்போ வந்து எப்படி எழுதிருக்கேன்னா, 2 equal to minus log H plus ion அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. இப்போ நம்மளுக்கு என்னென்னா, எனக்கு ஹைட்ரஜன் அயனி வேணும். அப்போ ஹச் ப்ளஸ் இங்கே வச்சுருக்கேன். இந்த லாக் 10ன்றது இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, 10இன் அடுக்கு மைனஸ் 2ன்னு மாறிடுதுங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து இந்த பக்கம் போகும்போது லாகு கேன்சல் ஆயிடுது. இந்த 10 வந்து என்னது, இங்கே வந்து இந்த மைனஸ் வந்து அடுக்கு ரெண்டாக போயிடும். அவ்வளோதான். இப்போ 10இன் அடுக்கு மைனஸ் 2ன்றதை நம்ம எப்படி எழுதலாம்? 0.01 அப்படின்னு என்ன செய்யலாம்? எழுதலாம். அப்போ ஹைட்ரஜன் அயனி எவ்வளோன்னா 0.01. இது என்ன செய்யணும்? அயனி செறிவுனா என்ன போடணும்? மோலார் அப்படின்ற எம் போடணும். அப்போ ஆன்சர் என்ன? ஹச் ப்ளஸ் அயனி ஈக்குவல் டு 0.01 மோல் அப்படின்னு என்ன செய்யணும்? எழுதணும். புரிஞ்சுங்களா? இந்த கணக்குலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக மார்க் எடுக்கிறதுக்கான வழி.